அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கான மே ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த மே மாதத்துல கிரக நிலைகளின் சஞ்சாரத்தை பார்க்கும் போது சூரியனும் புதனும் இணைவு பெற்று ராசியில சஞ்சாரம் செய்யறாங்க ரிஷப வீட்ல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறார் கேது பகவான் கன்னிராசிலையும் சனி பகவான் கும்பராசிலையும் ராகு புதன் செவ்வாய் இணைவு பெற்று மீனராசிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க புதன் வரும் மே பத்தாம் தேதி அன்னைக்கு மீனராசியிலிருந்து பயிற்சியாகி மேஷராசிலையும் சூரியன் வரும் மே பதினான்காம் தேதி என்னைக்கு மேஷ ராசியிலிருந்து பயிற்சியாகி ரிஷபராசியிலையும் சுக்கரன் வரும் மே பத்தொன்பதாம் தேதி மேஷராசியிலிருந்து பயிற்சியாகி ரிஷபராசியிலையும் சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த கிரகநிலைகளின் சஞ்சாரத்தின் படி உங்களுக்கு இந்த மாதத்துல என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் தெளிவாவும் விரிவாவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம் கொஞ்ச கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போலாம் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பாதங்கள் சதயம் ஒன்று ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி கும்பராசி கதிபதி சனி பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் கும்பராசி அன்பர்களுக்கு உங்க தனஸ்தானாதிபதியும் லாபாதிபதியுமான குரு பகவான் சுகஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறது விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இப்போ குடும்பத்துல பிறக்கும் மகிழ்ச்சியான சூழல் நிலவும் குடும்பத்துல காரியங்கள் செய்யக்கூடிய சனி நடக்கும் சற்று அதிகரித்து இருக்கும் கலத்திரமான ஏழாம் பாவகத்தை சனி பகவான் பார்க்கும் காரணத்தினால கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல பாருங்க தனக்குடும்ப வாக்குஸ்தானத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள குட்டி குட்டி மனஸ்தாபங்கள் சண்டை சச்சரவுகள் உண்டாகலாம் குறிப்பா ராகு அந்நிய கிரகம் அந்நிய நபர்களுடைய தலையீடு காரணமா மூன்றாம் நபர்களுடைய தலையீடு காரணமா குடும்பத்துல ஏதாவது பிரச்சனைகள் தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்க குடும்ப விஷயத்துல அந்நிய நபர்களுடைய தலையீடு வராம பாத்துக்கோங்க நீங்களும் மற்றவங்களுடைய குடும்ப விஷயங்கள்ல தலையிடாம இருக்கிறது உங்களுக்கு நல்லதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க குறிப்பா வாக்கு சார்ந்த விஷயங்கள்ல யாருக்கும் அவசரப்பட்டு வாக்கு கொடுக்காதீங்க எதை பேசணுமோ அதை மட்டும் பேசுறது உங்களுக்கு நல்லது தேவையில்லாம பேசினாலே ஏதாவது பிரச்சனைகள் உண்டாகலாம்ங்கிறத மனசுல வச்சுக்கோங்க பணத்தை கையாளும் விதத்துல கவனம் தேவைப்படும் குறிப்பா புதிய முதலீடுகள் சார்ந்த விஷயங்கள்ல சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியம் யார நம்பியும் உங்க பணத்தை எங்கேயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க ஏன்னா புதனும் தனஸ்தானத்துல இருக்கார் அங்கிருந்து அஷ்டமஸ்தானத்தை பாக்குறார் அதுவும் புதன் ராகுவோடையும் செவ்வாயோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்பவும் கவனமா இருக்கணும்ங்குறத மனசுல வச்சுக்கோங்க முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்த அதிபதி செவ்வாய் பகவான் தனஸ்தானத்துல இருக்கும் காரணத்தால தன வருமானம் பயணங்கள் மூலமா உங்களுக்கு இருக்கும் ஆனாலுமே அலைச்சல்கள் கொஞ்சம் அதிகமாவே இருக்கும் ஆனாலுமே கலத்தர ஸ்தானாதிபதியான சூரிய பகவான் முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துல உச்சபலத்தோட சஞ்சாரம் செய்யும் காரணத்தனால எதுவா இருந்தாலும் சரி நம்மளால முடியுங்கிற ஒரு உத்வேகம் உங்களுக்குள்ள பிறக்கும் தைரிய வீரியம் அதிகரிக்கும் இப்போதைக்கு முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துல இருக்கும் சுக்கர பகவான் வரும் மே பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு சுகஸ்தான நான்காம் பாவகத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் பாக்கியாதிபதியும் அவரே ஆட்சி பலம் பெற்றிருக்கும் இருக்கும் காரணத்தினால சுகபோகங்களை பெருக்கும் அமைப்பு உண்டாகும் சுகஸ்தானாதிபதி சுகஸ்தானத்திலே ஆட்சி பலத்தோட சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால சுகபோகங்களை பெருக்கிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாகும் இடம் பூமி மனை வண்டி வாகனங்கள் வாங்கறதுக்கு உண்டான அமைப்புகள் புது வீடு கட்டுறதுக்கு உண்டான அமைப்புகள் ஏற்கனவே கட்டிய வீட்ட ஒரு சிலர் வாங்குவீங்க ஒரு சிலர் வீடு கட்டி பாதியில நிக்குது கட்டுமான பணிகள் பாதியில நின்றுட்டு மீண்டும் அந்த கட்டுமான பணிகளை எடுத்து செய்யறதுக்கு அமைப்புகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமாவே இருக்கும் சுகஸ்தானத்துல ஆட்சி பலம் பெறும் இருந்த கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்கள் நீங்கும் தாயோட நல்ல பாண்டிங் இருக்கும் தாய் வழியில் அனுகூலம் உண்டாகும் கடந்த காலகட்டங்கள்ல தாய்க்கு இருந்த உடல்நல தொந்தரவுகள் எல்லாம் சரியாகும் அதே மாதிரி குரு பகவானும் சுகஸ்தானத்துல அமர்ந்து தன்னுடைய பஞ்சம பார்வையா அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார் அப்போ வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகளையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும் வேலை இல்லாதவங்களுக்கு கூட புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் அதுவும் வெளிநாட்டிலேயோ வெளி மாநிலத்திலேயோ சென்று வேலை செய்யக்கூடிய அமைப்புகளை நினைச்ச காலேஜ் செலக்ட் பண்ணி படிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமா உண்டு ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்தை சனி பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையா பார்க்கும் காரணத்தினால கூட்டு தொழில் செய்யறவங்க கொஞ்சம் அனுசரித்து செல்ல பாருங்க கூட்டாளிகள் வகையில விட்டு கொடுத்து செல்லணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க கணவன் மனைவியும் விட்டு கொடுத்து செல்வது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது கூட்டு தொழில் பண்றவங்க கணக்கு வழக்க சரியா வச்சுக்கிறது உங்களுக்கு நல்லது அஷ்டமஸ்தானமான எட்டாம் பாவகத்துல கடந்த கால கட்டங்கள்ல கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் கொஞ்சம் உடல்நலத் தொந்தரவுகள் ஏதாவது கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கும் ஆனா இப்போ குரு பகவான் தன்னுடைய பஞ்சம பார்வையா இந்த அஷ்டமஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால கேது பகவான் சுபத்துவம் அடைஞ்சு உங்களுக்கு இதுவரைக்கும் கடந்த காலகட்டங்கள்ல கொடுத்த உடல் தொந்தரவுகள் தொந்தரவுகளெல்லாம் இந்த காலகட்டத்துல குரு பகவானுடைய சரியாக இருந்தாலுமே கொஞ்சம் அக்கறை எடுத்துக்க பாருங்க உணவு சார்ந்த விஷயத்துல கட்டுப்பாடு அவசியம் தேவைப்படும் பாக்கியாதிபதி வரும் வரைக்கும் மூன்றாம் பாவகமான முயற்சி பாக்கியஸ்தானத்தையே பார்க்கும் காரணத்தினால தந்தை மூலமா அனுகூலங்கள் உண்டாகும் தந்தைக்கு இருந்த உடல் தொந்தரவுகள் எல்லாம் சரியாகும் வரும் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு பாக்கியாதிபதி சுகஸ்தானத்துல ஆட்சி பலம் பெறும் காரணத்தினால சகல பாக்கியங்களையும் இந்த காலகட்டத்துல நீங்க அனுபவிப்பீங்க தந்தை மூலமா அனுகூலங்கள் உண்டாகிறது மட்டும் இல்லாம தந்தை கிட்ட இருந்து பிரிஞ்சிருந்தவங்க எல்லாம் கூட மீண்டும் ஒன்றிணையக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் தந்தை வர்க்கம் சார்ந்த வகையிலையும் அனுகூலங்கள் இருக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கும் திருமண பாக்கியமும் இந்த உங்களுக்கு சாதகமா தான் இருக்கும் குறிப்பா வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல மிக சிறப்பா இருக்கு தாமிடத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால வேலையில சில மாற்றங்களை கொடுக்கலாம் டிபார்ட்மெண்ட் விட்டு வேற டிபார்ட்மெண்ட் மாறக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் ஒரு சிலருக்கு வேலையை கூட மாற்றம் கொடுக்கும் ஆனாலுமே கிடைக்கும் எந்த மாற்றமா இருந்தாலும் அப்படியே ஏத்துக்க பாருங்க ஏன்னா வரும் மாற்றங்கள் உங்களுக்கு சாதகமான மாற்றங்களா தான் நிச்சயம் இருக்கும் அதே மாதிரி கடந்த காலகட்டங்கள்ல சனி பகவான் தன்னுடைய பத்தாம் பார்வையா உங்க பத்தாம் இடத்தை பார்த்து பதவியில நிறைய தொந்தரவுகளை கொடுத்திருப்பார் பணியிட சூழல் பிரச்சனைக்குரிய அமைப்புல இருந்திருக்கும் ஒரு சிலருக்கு பணியில அலைச்சல்கள் அதிகரிச்சிருக்கும் மேலதிகாரிகளோடய சக ஊழியர்களோடய ஏதாவது ஒரு தொந்தரவுகளை கொடுத்திருக்கும் ஆனா அது எல்லாமே இந்த காலகட்டத்துல குரு பகவானுடைய பார்வையின் மூலமா சரியாகும் வேலை சம்பந்தமா இருந்த தொந்தரவுகளும் தொழில் சம்பந்தமான தொந்தரவு இந்த காலகட்டத்தில் குரு பகவானுடைய பார்வையின் காரணமா உங்களுக்கு சிறப்பாகும் வேலை தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல மாற்றம் நல்ல லாபத்தை நல்ல முன்னேற்றத்தை இந்த காலகட்டம் உங்களுக்கு நிச்சயம் கொடுக்கும் ஆனாலுமே கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குலதெய்வ வழிபாடு நிறைய முன்னேற்றங்களை கொடுக்கும் பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்கள்ல மறக்காம குலதெய்வ வழிபாடு செய்யுங்க இதனால உங்களுக்கு தடங்கல்கள் அகலும் பிரச்சனைகள் தீரும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்